Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய பையன் வந்து என்கிட்ட, அம்மா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிரியாணி வைக்க போகிறோம், வாங்கம்மா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். வேணாம் தம்பி, நீங்களாம் என்னடா பிரியாணி வைப்பீங்க, வேணாம் தம்பி, மழை எதுமா என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா கண்டிப்பாக வைக்க போகிறோம், வந்து பாருங்கன்னு. தம்பியோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்து அத்தை வந்து பாருங்க அத்தை, வாங்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கூப்பிட்டாங்க. சரி போய் பார்க்கலான்ட்டு வாரேன். வந்து பார்த்தா எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்க. பிரியாணி செய்கிறக்காக ரொம்ப கலகலன்ல இருக்காங்க. டேய் என்னடா பிரியாணி செய்ய போகிறீங்க?
Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு சிக்கன் வித் காடை பிரியாணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு தேவையான 200 ml நெய் ஊற்றிக்கலாம். நேற்றே நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் பிரியாணி செய்யணும்னு. ஆனால் இந்த மழை வந்து எங்களை கெடுத்துடுச்சு. ஆனாலும் நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணுன்னு வந்தோம். இன்னைக்கு மழையா பிரியாணியாக பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. பிரியாணிக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். எங்கெல்லாம் ஒருத்தர் தான் செஃப்பு, அது யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நீங்கள் கெஸ் பண்ணுற வரைக்கும் அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம்.
நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பட்டை அந்த இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். ரித்தீஷ் மாஸ்டர் வந்து கிண்டிட்டு இருக்காங்க. நம்மளோட மாஸ்டர் வந்து ரித்தீஷ், பார்த்துக்கோங்க.
நல்லா வாங்கட்டும், வாங்க வாங்க.
வதங்கட்டும், வதங்கவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மழை வந்து இப்போ நாங்கள் நேற்று பிளான் போடும் போது எங்களுக்கு ஒன்றும் தெரில. இன்றைக்கி இப்போ நல்லா மழை பெஞ்சதுனால விறகு எல்லாம் நனைஞ்சிருச்சு. ஒழுங்காக இப்போ பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி நம்ம வெங்காயம் வதக்கி வதக்கி எவ்வளோ அழகாக வருது பிங்க் கலரில், பார்த்தீங்களா
வாங்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம தக்காளி போடுறோம், வெட்டி வச்ச தக்காளி ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி விடு. நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு, எல்லாம் சேர்த்து போடு போடு.
அது கூட மிளகாவும் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாசனை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாசனையும் வாசனை ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நைட்டே உரைய வச்ச தயிரை இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கிறோம்.
போ லைட்டாக லேசாக ரொம்ப வரும். சிக்கன் கறி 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 எடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ போட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காடையும் சிக்கனையும் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
கடைசியில் எடுத்து அந்த
கருவேப்பிலை தான் போடணும். என்ன இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த சிக்கன் மசாலா போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் மசாலா.
இப்போ நம்ம கரம் மசாலா போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கரம் மசாலா ஃபுல்லாத்தையும் போட்டு லேசாக லேசாக லேசாக.
ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இது போட்டுக்கலாம்.
மஞ்சள் பொடி, பிரியாணிக்கு தேவையான தண்ணி,
சுத்தமான தூத்துக்குடி கல்லுப்பு.
சுத்தமான தூத்துக்குடி கல்லுப்பு. உப்பு செக் பண்ணிட்டு அடுத்ததாக அரிசியை போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே போடலாம். நம்ம நல்லா பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் மழை வந்துருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியை பார்க்கலாம்.
கோப்பை கறியை தூக்கி காட்டு.
நல்ல வேலை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுப்பை மரத்துக்கு கீழே வச்சோம். கொஞ்சம் அந்த சைடில் வச்சுருந்தோம். இன்னைக்கு பிரியாணி பெரிய ஆணியாக தான் இருக்கும்.
கறி நல்லா வெந்துருச்சு. அரிசியை போடலாம் இப்போ, ஊற வச்ச அரிசியை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போடலாம். ரொம்ப இனிமையான பாஸ்மதி ரைஸ் நம்ம போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நல்லா சாப்பிட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை போட்டாச்சு. 10 நிமிஷத்தில் பாத்திரத்தை இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே தம்மு போட்டுடலாம்.
பிரியாணி இறக்கி வச்சாச்சுங்க. பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், தம் போட்டுடலாம் வாங்க.
ரித்தீஷ் மாஸ்டர் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம பிரியாணி இல்லை. மாஸ்டர் தூக்கி வைங்க அடுப்பில். மெதுவாக வைங்க மாஸ்டர், அது வேற காலு கையில் போட்டுறாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி வந்து முக்கால்வாசி இது வந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளோட தம் பிரியாணி ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
வெயிட்டிங்
பாருங்க, இந்த டைம்ல நம்ம நல்லா மழை பெய்யுது. நம்மளும் நல்லா சுட சுட பிரியாணி சாப்பிட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். வாசனே சும்மா கமகமன்னு இருக்கே. ஃபஸ்ட் டைம் செஞ்சாலும் அரிசி உடையாம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கடா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
ரொம்ப அருமையான சாப்பாடுங்க.
இந்த மழைக்கு இதமான பிரியாணி வேற லெவல் டேஸ்ட். வேற என்ன, பிரியாணியை ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ண வேண்டியதான். அதுவும் இந்த பால்கனியில் வச்சு சாப்பிட்ற அழகே தனி அழகு. மாஸ்டர் நெக்ஸ்ட் என்னது? என் ஃப்ரெண்டு பிரியாணி சாப்பிட்ற அழகே தனி அழகு. சும்மா ரசித்து சாப்பிட்றான். ரெண்டாவது ரவுண்டுக்காக வெயிட்டிங். ஃப்ரெண்டு கடைக்கு போயிருக்கான், வந்தோடனே. Okay friends, bye.
Friends, அத்தை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரியாணி வச்சு கொடுத்தாங்க. சிக்கன் எடுத்து பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
அதே மாதிரி நல்லா வெந்தும் வந்திருக்கு. ரைஸ் உடையவே இல்லை. ரொம்ப சூப்பராக சமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் சமைச்சாலும் ரொம்ப சூப்பராக சமைச்சு எடுத்திருக்காங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.